எங்களை ஐக்கிய தேசிய கட்சி அடக்க தொடங்கினது. மறுபுறம் இலங்கை இந்திய ஒப்பந்தம் கையெழுத்தான பிறகு நாங்கள் அதற்கு எதிராக ஆயுதம் ஏந்தினோம். இதை நாங்கள் ஒப்புக்கொள்கிறோம். நாங்கள் போராட வேண்டியிருந்தது, நாங்கள் சண்டையிட்டோம். உலகம் முழுவதும் அதுதான் நடந்திருக்கிறது. இருவர் மேலையும் தவறு இருக்கின்றது என்கின்ற விடயத்தை தான் அவர் இதன் மூலமாக கூற வருகின்றார். நாடாளுமன்றத்தில் ஏற்கனவே இருவருக்கும் பெரும்பாலான அந்த தேர்தலில் பின்னடைவு ஏற்பட்டிருந்தது.
இதே மார்ச் மாதத்திலே நான் நம்புகிறேன் நாலாம் தேதி அளவிலே வன்னி காடுகள் அதிர்கின்ற அளவிலே எங்களுடைய முன்னாள் தளபதியும் தலைவராக இருந்த கருணாமன் அவர்கள் ஒரு அறிவிப்பை செய்தார். வடக்கு தலைமைகளால் கிழக்கு மாகாணம் வஞ்சிக்கப்பட்டு வந்ததை பல்லினம் வாழுகிற என்ற அடிப்படையில் எமது சமூகம் தொடர்ந்தும் பின்தள்ளக்கூடிய அபாயம் ஏற்பட்டிருப்பதை நாங்கள் உணர்ந்திருக்கிறோம்.
அதாவது இது இணைவு என்பதல்ல, ஏனென்றால் நாங்கள் இணைந்துதான் தொடர்ந்து இருந்திருக்கின்றோம். விடுதலை புலி இயக்கத்திலிருந்து நாங்கள் பிரிந்தவர்கள் என்பதை விட நாங்கள் ஒதுக்கி வைக்கப்பட்டவர்கள் என்று தான் கூற வேண்டும். விடுதலை புலி இயக்கத்தை எதிர்த்து நின்று வெற்றியடைந்தவர்கள் என்பது உண்மையிலே நாங்கள் மட்டும்தான். இந்த வடக்கு வடக்குமான மக்கள் தகுந்த பதிலடி கொடுத்திருக்கின்றார்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பு. இன்று அவர்களே தமிழ் தேசிய கூட்டமைப்பை தேசத்துறைகளாக இன்று பார்க்கின்றார்கள்.
Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த ரணில் விக்ரமசிங்க மற்றும் ஜேவிபியினுடைய இந்த தொடர் சண்டை நடந்த வண்ணமே இருக்கின்றது. இது கருத்து மோதல்களாக மாறி பல கருத்துக்களையும் பல கருத்து சண்டைகளையும் தோற்றுவித்த வண்ணமே இருக்கின்றது. அந்த வகையில் ஏற்கனவே ஐக்கிய தேசிய கட்சியினுடைய பெண் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் ஜேவிபி செய்த படுகொலைகள் தொடர்பாக பகிரங்கமாக பாராளுமன்றத்தில் அறிவித்திருந்தார். அது மட்டும் இல்லாமல் ஏப்ரல் பட்லந்த விவகாரம் தொடர்பாக பேசப்படுகின்ற பொழுது அவர்கள் செய்த படுகொலை என்ற எஞ்சிய பெயர்களையும் தான் வெளியிடுவேன் என்றும் சொல்லியிருந்தார். அந்த வகையில் ஜேவிபி என்ற பொதுச் செயலாளர் டில்வின் சில்வாவும் இன்னொரு கருத்தை தெரிவிச்சிருக்கின்றார். அவர் என்ன விஷயத்தை சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, ஜனநாயக அரசியலை மேற்கொண்ட எங்கட கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று கருப்பு ஜூலை மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி தொடங்கிய கருப்பு ஜூலை அடிப்படையாக கொண்டு அநீதியான மற்றும் சட்டவிரோத தடைப்படையாக தடையை அடிப்படையாக கொண்டு கட்சியை தடை செய்தது. எங்களை ஐக்கிய தேசிய கட்சி அடக்க தொடங்கினது. மறுபுறம் இலங்கை இந்திய ஒப்பந்தம் கையெழுத்தான பிறகு நாங்கள் அதற்கு எதிராக ஆயுதம் ஏந்தினோம். இதை நாங்கள் ஒப்புக்கொள்கிறோம். அன்று நாங்கள் அரசாங்கத்துக்கு எதிராக ஆயுதம் ஏந்தினோம். துப்பாக்கி சண்டை நடந்து துப்பாக்கி சண்டை நடந்தது, ஒரு உள்நாட்டு கலவரம் பிடிச்சது. ஆயுதங்களை வச்சு அரசியல் செய்யும் போது இருதரப்பினரும் இறக்கின்றனர். அதில் எங்களை தரப்பினர் சிலர் நடைபெறக்கூடாத சில விஷயங்களை செய்திருக்கின்றார்கள். நாங்கள் ஒப்புக்கொள்கிறோம். பொறுப்பு ஒரு தனிநபரிடம் மட்டும் இல்லை, ஒரு வணிகத்திடம் உள்ளது என்பதை நீங்கள் புரிஞ்சு கொள்ளணும். ஆனால் ஐக்கிய தேசிய கட்சி மாபெரும் படுகொலை செய்து அறுபதாயிரம் பேரை கொன்று எங்கள் கட்சியை தடை செய்து தடையை பேணி எதிரிகளை கொன்ற வரலாற்றை கொண்டிருக்கின்றது.
அப்போது அமைச்சர் பதவியில் வைத்த முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அங்கே இருந்தார். எனவே இந்த உள்நாட்டு கலவரத்தின் பொறுப்பு அதை தொடங்கிய நபரிடமே இருக்கு. நாங்கள் அந்த உள்நாட்டு கலவரத்தில் பாதிக்கப்பட்டவர்கள், நாங்கள் போராட வேண்டியிருந்தது, நாங்கள் சண்டையிட்டோம். உலகம் முழுவதும் அதுதான் நடந்திருக்கிறது. மக்கள் இருபுறம் சண்டையிட்டனர். எனக்கு ஆயுத பயிற்சி இல்லை, எனக்கு அரசியல் பயிற்சி உண்டு. ஆயுதம் ஏந்த வேண்டிய போது நாங்கள் ஆயுதம் ஏந்தினோம். நம் நாட்டில் விடுதலைக்காக போராடிய வீரபுரம் வந்து ஒரு தேசிய நாயகன் என்று நான் நினைக்கிறேன். பிரச்சனை இந்த ஆயுதங்கள் எடுப்பது பற்றின இல்லை. சுனில் ஆரியரத்னவும் ஒரு பாடல் எழுதியிருக்கின்றார். இந்த பாடலை விஜயகுமாரதுங்க பாடியிருக்கின்றார். அவர்கள் சண்டைக்கு எதிராக ஆயுதம் ஏந்தவில்லை என்றால் அவர்கள் மனிதர்களே இல்லை. அநீதி நடந்தால் அதை எதிர்த்து போராடுவோம். நாம் ஒரு ஜனநாயக நாம் ஒரு ஜனநாயகத்தில் இருந்தால் ஜனநாயகத்துக்காக போராடுவோம் என அந்த பாடல் குறிப்பிடுகின்றது. ஆகவே நாங்கள் அவர் சொல்கிற விடயத்தை வைத்து பார்த்துக்கின்ற பொழுது அவர்கள் இந்த ஆயுதம் ஏந்திய கலாச்சாரத்தை, ஆயுத கலாச்சாரத்தை அவர்கள் தொடர்ந்து பேணினார்கள் என்ற விடயங்களை அவர் ஒப்புக்கொண்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே இந்த ஆயுதம் தொடர்பாக கதைக்கின்ற பொழுது பல விடயங்களை ஜேவிபியினர் சொல்ல மறுத்திருக்கின்றார்கள் என்றும் பலரும் பொது வழியில் விமர்சனங்களை முன்வைத்திருக்கிறார்கள். அந்த வகையில் இவர்கள் இந்த ஆயுதம் ஏந்தி தாங்கள் போராடின அந்த விடயத்தை ஒப்புக்கொண்டது மட்டுமில்லாமல் ரணில் விக்ரமசிங்க கூட அறுபதாயிரம் படுகொலையை செய்திருக்கின்றார் என்ற விஷயத்தை சொல்லியிருக்கின்றார். கருப்பு ஜூலை நடந்த காலத்தில் ரணில் விக்ரமசிங்க சில அமைச்சு பதவிகளை வகித்திருந்தார் என்ற விடயத்தையும் அவர் சொல்லியிருக்கிறார். ஆகவே இதற்கு காரணம் வந்து நீங்கள் ஒரு தனிநபரிடம் மேலும் பொறுப்பு செலுத்த இயலாது. இந்த விடயம் தொடர்பாக பார்க்கின்ற பொழுது இருவர் மேலேயும் தவறு இருக்கின்றது என்கின்ற விடயத்தை தான் அவர் இதன் மூலமாக கூற வருகின்றார். தற்போது இருக்கிற அருண்குமார் ஜனநாயகனுடைய அரசாங்கத்தின் மேலே வைக்கப்படுற ஒரு நல்ல விமர்சனம் என்று பார்த்தீங்கன்னா, இவர்கள் செலவு குறைந்த அரசாங்கம், அதாவது இவர்கள் அதிகம் செலவழிப்பதில்லை, சிக்கனமாக நடந்து கொள்கின்றார்கள். இதனால் நாட்டின் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய சேமிப்பு ஒன்று இடம்பெறுகின்றது என்ற தகவல் எல்லாம் குறிப்பிடப்பட்டிருந்தது. அதற்கு எதிரான விமர்சனத்தை ஒருவர் குறிப்பிட்டிருக்கிறார். யாருன்னு பார்த்தீங்கன்னா முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சம்பிக்க ரணவக்க அவர். அது என்ன விஷயத்தை சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, முதல் இருந்த ஜனாதிபதிகள் மஹிந்த ராஜபக்ச, ரணில் விக்ரமசிங்க அரசாங்கத்தை விட அன்ரோ அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் தான் செலவு அதிகமான அரசாங்கம் என்று அவர் சொல்லியிருக்கின்றார். கிட்டத்தட்ட அந்த அரசாங்கத்தை விட இவர்கள் வந்து நூறு மில்லியன் ரூபாய்கள் அதிகம் செலவழிச்சிருக்கின்றார்கள் என்ற பொருள்பட அவர் பேசியிருக்கின்றார். பெரிய வாகன அணிவகுப்பு இருக்காது, நாடாளுமன்றத்திலிருந்து உணவு எடுத்துக்கொள்ள மாட்டோம் என்று அவர்கள் நிறைய விஷயங்கள் சொன்னாலும் கூட சில அரசியல்வாதிகளின் போலியான சிக்கலத்தின் மூலம் முன்பை விட அதிகமான செலவு இப்போ செய்யப்படுது. அவர் வந்து சொல்லிக்க வேறு இன்னொரு விஷயத்தை மென்ஷன் பண்ணி சொல்கிறார் என்று பார்த்தீங்கன்னா, இதுக்கு உதாரணமாக சமீபத்தில் கண்டியில் உள்ள தலதா மாளிகைக்கு விஜயம் செஞ்ச போது, ஜனாதிபதி விஜயம் செஞ்ச போது அவருடன் ஒரு துணை வாகனம் மட்டுமே சென்றதாக ஊடகங்கள் பல சுட்டிக்காட்டியிருந்தன. ஆனால் அவரது பாதுகாப்புக்காக சுற்றியுள்ள அனைத்து சாலைகளிலும் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட போலீஸ் அதிகாரிகளும் நூற்றுக்கணக்கான பாதுகாப்பு வாகனங்களும் நிறுத்தப்பட்டிருந்தது அவர் சொல்லியிருக்கிறார். அதாவது இது தொடர்பாக பேசுகின்ற பொழுது வந்து அரசியல் சா சேறு பூசல் என்கின்ற ஒரு விமர்சனம் தான் முன்வைக்கப்படுகின்றது. அதாவது வந்து அனுரகுமார திசாநாயக்க மேலே இந்த ஊழல் ஒழிப்பு, அது மட்டும் இல்லாமல் இந்த சிக்கனமான அரசாங்கம் என்கின்ற ஒரு பார்வை இருக்கின்ற காரணத்தினால அதற்காக அரசியல் சேறு பூசுகின்ற ஒரு விடயமாக இது இருக்கலாமா என்கின்ற ஒரு விடயப்பரப்பிலையும் பேசப்படுகின்றது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம், இதை இன்னொரு பக்கத்திலையும் மக்கள் பார்க்கின்றார்கள் என்று பார்த்தீங்கன்னா, இது வந்து இந்த அரச உண்மையிலே ஒரு ஜனாதிபதிக்குரிய பாதுகாப்புகள் வழங்கப்பட வேண்டும். அப்படி பாதுகாப்பு இல்லாமல் ஒரு ஜனாதிபதியும் இப்படி வெளியில் தெரிவது வந்து அபூர்வமான விடயம். அந்த வகையில் இப்படி ஜனாதிபதி இப்படி வெளியில் தனியாகவோ அல்லது ஒரு பாதுகாப்பு குறிப்பிட்ட வாகனத்தோட பாதுகாப்பு செல்றது வந்து உண்மையிலேயே நடக்க முடியாத விஷயம். ஆகவே மறைமுகமாக சில பாதுகாப்புகளை ஏற்படுத்தி கொண்டிருக்க கூடுமோ என்ற சந்தேகமும் மக்கள் மத்தியில் எழுகின்றது. அந்த சந்தேகத்துக்கு விலக்கி செய்கின்ற விதமாகத்தான் சம்பிக்க ரணவக்க அவர்களும் ஒரு முக்கியமான உடைய பிறப்பில் சொல்லியிருந்தார். கிட்டத்தட்ட இப்போ பார்க்கின்ற பொழுது வடக்கு கிழக்கில் அன்று அலை வந்து குறைந்திருக்கு. அதே மாதிரி கிட்ட பெரும்பாலும் இந்த இலங்கை பரப்பில் தென்னிலங்கையிலையும் இந்த அனுர குமார திசாநாயக்கனுடைய அலை குறைந்திருக்கிறது. இந்த ஜனாதிபதி தேர்தலையும் பாராளுமன்ற தேர்தலையும் கைப்பற்றிய அளவுக்கு அவ்வளோ பெரும்பான்மை அவர் கைப்பற்றுவார்களா என்கின்ற கேள்வியும் எழுந்திருக்கின்றது இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில். ஏற்கனவே பல்நோக்கு கூட்டுறவு சங்க தேர்தல்களில் கூட அவர்கள் பின்தங்கிய நிலையில் காணப்பட்டிருக்கின்ற விமர்சனம் முன்வைக்கப்படுகின்றது. ஆகவே அந்த வகையில் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல்களையாவது இவர்கள் முன்னுக்கு கொண்டு செல்வார்களா என்கின்ற ஒரு கேள்வி எழுந்தது. இருந்தாலும் கூட அந்த கேள்வி வந்து இப்போ மக்கள் கணக்கெடுப்பின்படி ஓரளவுக்கு குறைந்திருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். பிள்ளையானும் கருணாமானும் ஒன்று சேர்ந்திருக்கின்றார்கள். அதாவது இந்த மட்டக்களப்பில் உருவாக்கப்பட்ட கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு என்ற கட்சியில் வந்து முன்னாள் பிரதி அமைச்சர் விநாயகமூர்த்தி முரளிதரன் என்ற கருணாமானும் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சந்திரகாந்தன் எனப்படுகிற பிள்ளையானும் வந்து இணைஞ்சிருக்கின்றார். இன்றைய தினம் அந்த இணைந்து கொண்டதற்கான ஒப்பந்தத்திலேயும் கைச்சாத்திட்டிருக்கின்றார்கள். இந்த நாடாளுமன்றத்தில் ஏற்கனவே இருவருக்கும் பெரும்பாலான அந்த தேர்தலில் பின்னடைவு ஏற்பட்டிருந்தது. அந்த பின்னடைவுக்காகத்தான் இவர்களது இந்த கூட்டணி அமைக்கப்பட்டிருக்கின்றது என்கின்ற கருத்து முன்வைக்கப்படுகின்றது. முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சதாசிவ வியாழேந்திரனோட இந்த உள்ளூராட்சி தேர்தலை இலக்கு வைத்து ஒன்று சேர்ந்து பயணிப்பதாக கூறப்பட்டது. ஆகவே அந்த வகையில் இந்த கூட்டணியில் வந்து கருணா அம்மான் அவர்களும் இணைஞ்சிருக்கின்றார். இதுவரை உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வந்து தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் படகு சின்னத்தில் வந்து குறித்த நபரை களமிறங்க உள்ளதாக தெரிய வந்திருக்கு. கிட்டத்தட்ட இந்த நிலைப்பாடு தொடர்பாக பல விமர்சனங்களும் எழுந்த வண்ணமே இருக்கின்றது. ஏற்கனவே பிரிந்தவர்கள் ஏன் திடீரென்றுபடி இந்த இந்த இணைவை முன்னெடுக்கின்றார்கள்? அது மட்டும் இல்லாமல் இவர்கள் தொடர்ந்தும் இப்படி பயணிப்பார்களா இல்லை வெறும் அரசியல் ஆதாயத்துக்காக மட்டும்தான் இந்த இணைவா என்கின்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது.
தமிழக விடுதலை கட்சியினுடைய பொதுச் செயலாளர் கோவாலப்பிள்ளை பிரசாந்தன் அவர்கள், ஏனைய இரு கட்சியினுடைய உறுப்பினர்கள், ஊடகங்கள் எல்லோருக்கும் இனிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு இருபத்தொரு ஆண்டுகளுக்கு முன்னர் இதே மார்ச் மாதத்திலே நான் நம்புகிறேன் நாலாம் தேதி அளவிலே வன்னி காடுகள் அதிர்கின்ற அளவிலே எங்களுடைய முன்னாள் தளபதியும் தலைவராக இருந்த கருணாமன் அவர்கள் ஒரு அறிவிப்பை செய்தார். அந்த அறிவிப்பின் பிரகாரம் உங்களுக்கு தெரியும், தமிழீழ போராட்டம் என்கிற பேர்வையிலே வடக்கு தலைமைகளால் கிழக்கு மாகாணம் வஞ்சிக்கப்பட்டு வந்ததை எதிர்த்து குரல் எழுப்பினார். அவருடைய கருத்தை ஏற்று நாமும் எம்மை போன்ற பல போராளிகளும், முக்கியமாக ஜெயமன்னன் சிரேஷ்ட தலைவர், தமிழக விடுதலை புலிகள் கட்சி தலைவர் போன்றவர்கள் கிட்டத்தட்ட ஆறாயிரத்துக்கு அதிகமான போராளிகள் போர்க்கொடி தூக்கி அது பிழை என்று நாங்கள் சொன்னோம். இருந்தாலும் கூட உங்களுக்கு தெரியும், ஸ்ரீலங்கா அரசாங்கத்தோடு பேச்சுவார்த்தை நடத்திய தலைவர்கள் ஆயிரம் ஆயிரம் இந்த மண்ணிலே பிறந்தவர்களை கொண்டு வடபகுதியிலே யுத்தம் செய்து மாவீரர்களாக்கிய எம்மோடும் எமது தலைவர்களோடும் பேச மறுத்த சம்பவங்கள் எல்லாம் கசப்பானவை, கடந்தவை. இருந்தாலும் அந்த அறிவிப்பின் பிரகாரம் நாங்கள் வெளியேறி ஒரு ஆயுத இயக்கமாக ஒன்றும் சாதிக்க முடியாது என்றதற்கு அப்பால் நாங்கள் அவற்றை ஒப்படைத்து ஒரு ஜனநாயக பாதையில் ஜனநாயக இயக்கமாக நாங்கள் ஒன்றுபட்டு செயலாற்ற முனைந்தோம். கட்சியாக நாங்கள் தமிழக விடுதலை புலிகள் கட்சியை உருவாக்கி பயணித்த பொழுதும் நாமும் கருணாமானும் ஒன்றாக இணைந்து பயணிக்க முடியாத துரதிருஷ்டவசமான சில சம்பவங்கள் நடந்தது. இருந்தாலும் நாங்கள் அரசியல் ரீதியாக ஒன்றுபட்டு அவரால் இந்த மக்களுக்கு செய்யக்கூடிய சேவைகளை அவர் ஆற்றியிருக்கிறார், நாமும் அப்படியே ஆற்றியிருக்கிறோம். இப்பொழுது இந்த மாகாணத்தினுடைய பல்லின மக்கள் வாழுகிற சூழலிலே தமிழ் மக்களுடைய எதிர்காலம், அவர்களுடைய அரசியல் அதிகாரத்தை தொடர்ந்து தக்க வைப்பது, கல்வி, பொருளாதார, சுகாதார உள்கட்டுமான மேம்பாடு, மாகாண சபையுடைய அதிகாரம் என்கிற பொழுது நாங்கள் தொடர்ந்தும் பிரிந்து செயல்பட்டு கொண்டிருப்பது மக்களுக்கும் பின்னடைவை கொடுத்து இந்த மாகாணத்துக்கும் பின்னடைவை. நான் குறிப்பிட்டது போல பல்லினம் வாழுகிற என்ற அடிப்படையில் எமது சமூகம் தொடர்ந்தும் பின்தள்ளக்கூடிய அபாயம் ஏற்பட்டிருப்பதை நாங்கள் உணர்ந்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் கடந்த காலங்களெல்லாம் மறந்து சரி செய்து எதிர்காலத்திலே ஒரு அர உறுதியான கிழக்கு மாகாண ஒரு அரசியல் இயக்கத்தை நிறுவ வேண்டும் என்கிற பகிரங்க பிரயத்தனத்தின் காரணமாகவும் எங்களுடைய சிரேஷ்ட தலைவர் ஜெயமன்னன் அவர்கள் கருணாமனோடு மிகவும் நெருக்கமாக தொடர்ந்தும் உரையாடி வந்ததன் காரணமாகவும் நாங்கள் இன்று ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னணி என்கிற கருணாமானுடைய அமைப்பையும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியும் முக்கியமாக இரண்டு பிரதான தளபதிகளாக இருந்த தலைவரின் அடிப்படையில் அவர்கள் கனவான ஒப்பந்தத்தை செய்திருக்கிறோம். நாங்கள் இந்த ஒப்பந்தத்தினூடாக இந்த மக்களுக்கு சிறந்த சேவையை வழங்குவதும் ஒரு சிறந்த ஒரு அரசியல் கட்டமைப்பை உருவாக்குவதை எதிர்பார்க்கிறோம். அதுபோல் உங்களுக்கு தெரியும், நாங்கள் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு அமைப்பையும் உருவாக்கியிருக்கிறோம். அதையும் பலப்படுத்தி கொண்டு ஒரு கிழக்கு மாகாணத்தின் நம்பிக்கை கொடுக்கக்கூடிய அனைவரையும் அரசு ரீதியாக நிர்வகிக்கக்கூடிய ஒரு சக்தியாக எழுந்து நிற்பதுதான் எமது நோக்கமாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் அன்பார்ந்த எமது மாகாண மக்கள், நான் சொன்னேன் கடந்த இருபத்தோரு வருடங்களுக்கு முந்தைய கதையை. அதுபோன்று எழுபது எண்பது ஆண்டுகளாக நாங்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறோம், வஞ்சிக்கப்பட்டிருக்கிறோம், பல கஷ்டமான சம்பவங்களை கடந்து வந்திருக்கிறோம். அதுபோன்று ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டுக்கு பின்னர் ஓரளவு அரசியல் அதிகாரத்தை பயன்படுத்திய ஒரு சமூகமாக நாங்கள் நின்றிருக்கிறோம். இப்பொழுது அந்த நிலைமை சற்று மாறுபட்டு நிற்கிறது. அதுபோன்று ஏனைய தேசிய மட்ட அரசியலுக்கும் நாங்கள் தயாரான ஒரு சக்தியாக எழுந்து நிற்க வேண்டிய காலகட்டத்திலே அவசியம் கருதியும் எங்களுடைய கடந்த கால போராட்டங்கள் அர்ப்பணிப்புக்கு கொடுத்த விலைகளை நாங்கள் உயிர் வாழுகிற பொழுதே இந்த மக்களை நம்பிக்கையோடு தூக்கி நிறுத்தி உயிர் நீத்த குடும்பங்களை முடியுமான பங்களிப்பை செய்து அவர்களை அபிவிருத்தி செய்து விட வேண்டும் என்கிற உறுதியான ஒரு எண்ணப்பாட்டில் நாங்கள் இணைந்திருக்கிறோம். இந்த இணை இணைவை இயற்கை ஏற்றுக்கொள்ளும், அதுபோன்று எமது மாகாண தமிழ் மக்கள் ஏற்றுக்கொண்டு எங்களோடு தொடர்ந்தும் நீங்களும் கைகோர்த்து செயல்பட வேண்டும் என அனைத்து எமது மக்களையும் அன்பாக அழைத்து இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்த அனைவருக்கும் நன்றி கூறி, இந்த கட்டமைப்பு இனி ஒரு பொழுதும் சிதைவடையாமல் கருத்து வேதங்கள் இல்லாமல் உறுதியாக இயங்குவதற்கு எல்லோருடைய ஆலோசனையும் முக்கியமாக கட்சிக்குள்ளே இருக்கிற சிரேஷ்ட தலைவர்கள், கீழ்நிலை கணிசநிலை தலைவர்கள் எல்லாம் செயல்படுவார்கள் நான் நம்புகிறேன். அவற்றை உறுதியாக பற்றி பிடித்து கொண்டு செல்லக்கூடிய விட்டுக் கொடுப்புக்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்பதை இந்த இடத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்டாண்டில் இருக்க.
ஆமாம், இந்த இடத்திலே எங்களுடைய தமிழ் மக்கள் விடுதலை புலிகளின் கட்சியின் தலைவர், முன்னாள் முதலமைச்சர், முன்னாள் அமைச்சர், எங்களுடைய மதிப்புக்குரிய பிள்ளையான் அவர்களுக்கும் மற்றும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகளின் சிரேஷ்ட தலைவர் ஜெயம் அவர்களுக்கும் மற்றும் செயலாளர் பிரசாந்தன் அவர்கள் மற்றும் தமிழர் ஐக்கிய சுதந்திர முன்னணியின் செயலாளர் செந்தூரன் அவர்கள் மற்றும் வருகை வந்திருக்கின்ற பிரதிநிதிகள், பத்திரிகையாளர்கள் அனைவருக்கும் எனது அன்பார்ந்த வணக்கம். உண்மையிலே இன்று ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த நாடாகத்தான் நான் பார்க்கின்றேன். அதாவது இது இணைவு என்பதல்ல, ஏனென்றால் நாங்கள் இணைந்து தான் தொடர்ந்து இருந்திருக்கின்றோம். இன்று தேவை கருதி இருவரும் ஒன்றாக கூடி உங்களுக்கு ஒரு தெளிவாக்கலை ஏற்படுத்துவதற்காக கூடியிருக்கின்றோம். பொதுவாக உங்களுக்கு தெரியும், நான் மத்திய அரசாங்கத்திலிருந்து பயணித்த இருந்த வேறொரு பாதையில் இருந்தபடியால், அதே போன்று எங்களுடைய பிள்ளையானவர்கள் முதலமைச்சராக இருந்து செயற்பட்ட அந்த பாதையின் அடிப்படையில் இருவரும் அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அன்றைய காலத்தில் பாரிய அபிவிருத்திகளை ஏற்படுத்தி பல மாற்றங்களை உருவாக்கியிருந்தோம். அதே நோக்கத்தில் மீண்டும் இணைந்திருக்கின்றோம். பொதுவாக உங்களுக்கு தெரியும், என்னை பொறுத்தவரையில் விடுதலை புலி இயக்கத்திலிருந்து நாங்கள் பிரிந்தவர்கள் என்பதை விட நாங்கள் ஒதுக்கி வைக்கப்பட்டவர்கள் என்று தான் கூற வேண்டும். அதன் பிற்பாடு தான் நான் அந்த முடிவை எடுத்தேன். எங்களுடைய கிழக்கு மாகாண இளைஞர்களின் உயிர்களை பாதுகாக்க வேண்டும், கிழக்கு மாகாண மக்களின் உயிர்களை பாதுகாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அன்று என்னுடன் கைகோத்து நின்ற பிள்ளையானவர்கள் ஜெயம், அதே போன்று மறைந்த குவனேசன், இன்னும் பல தளபதிகள் அவர்களுடன் ஆலோசித்த பொழுது அவர்கள் அனைவரும் எனது பின்னால் அணிதிரண்டு வந்திருந்தார்கள். ஏனென்றால் நிச்சயமாக நாங்கள் எங்களுடைய இளைஞர்களை உயிரை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக. அதன் பிற்பாடு உங்களுக்கு தெரியும், நானும் பிள்ளையானவர்களும் பல துன்பங்களை சந்தித்திருக்கின்றோம், துயரங்களை சந்தித்திருக்கின்றோம். என்றால் உங்களுக்கு தெரியும், விடுதலை புலி இயக்கத்தை எதிர்த்து நின்று வெற்றியடைந்தவர்கள் என்பது உண்மையிலே நாங்கள் மட்டும்தான். என்றால் அந்த தலைமைத்துவத்தின் தவறான முடிவால் தான் நாங்கள் இன்று வெளியேறியிருந்தோம். அவை அவ்வாறு பல துன்பங்களை சந்தித்து இன்று கிட்டத்தட்ட முப்பது வருடங்களின் பிற்பாடு தமிழ் மக்களின் அரசியல் நீரோட்டத்தில் தமிழ் மக்களை இணைக்க வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்ட கட்சி தான் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி. ஆகவே அந்த கட்சி சாதாரண ஒரு கட்சியாக எவருமே பார்த்துவிட முடியாது. என்றால் பல்லாயிரக்கணக்கான போராளிகளின் தியாகங்களில் அத்திவாரமிடப்பட்ட கட்சி தான் அது. அதில் எனது சொந்த அண்ணன் கூட அந்த அத்திவாரத்தில் அடங்குவார் என்பதை இவ்விடத்திலே குறிப்பிடுகின்றோம். அவை அந்த கட்டத்தில் ஆயுத போராட்டம் மிகவும் தீவிரமடைந்து அனைத்து மக்களும் ஆயுத கலாச்சாரத்தில் ஊறியிருந்த காலத்தில் மக்களை ஜனநாயக நீரோட்டத்தில் கொண்டு வருவது என்பது ஒரு பாரிய கடினமான விடயம். இதை அனைத்து புத்திஜீவிகளும் அல்லது உலக தலைவர்களும் அறிந்து கொள்வார்கள். அவ்வாறான ஒரு கட்டத்தில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் உருவாகி அன்று கட்டங்கட்டமாக பல துன்பங்கள், துயரங்கள், பல எதிர்ப்புகளை சம்பாதித்து இன்று கிழக்கு மாநிலத்தில் ஒரு அரசியல் நீரோட்டத்துக்கு கொண்டு வந்த பெருமைக்குரிய கட்சி என்றால் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள். அதை எவருமே மறுக்கவும் முடியாது, மறக்கவும் முடியாது. அவை அதற்காக பணியாற்றிய அனைத்து என்னுடன் துணையாக நின்ற தளபதிகள், அந்த கட்சியின் தலைவர் பிள்ளையார் உட்பட அனைவரையும் நான் பாராட்டுவேன். என்றால் பல பல தடைகளை அந்த கட்சி தாண்டி வந்திருக்கின்றது. உண்மையிலேயே எங்களுடைய பிள்ளையானவர்கள் சிறைச்சாலையில் இருக்கின்ற பொழுது அந்த கட்சியின் பணிகளை, அந்த கட்சியை உடையாமல் முன்னெடுத்த செயலாளர் பிரசாந்தன் ஜெயம் அவர்களை நான் இவ்விடத்திலே பாராட்டுவேன். என்றால் பல பேர் அதை ஏழி ஏளனம் செய்திருந்தார்கள். ஏனென்றால் இந்த கட்சி அழிந்துவிடும், முறிந்துவிடும் என்று. அவை அந்த வகையில் இன்று பல மாற்றங்களை கடந்து இன்று ஒரு மீண்டும் நாங்கள் இணைந்திருக்கின்றோம். ஏனென்றால் எந்த நோக்கத்துக்காக நாங்கள் அன்று போராட்டத்திலிருந்து ஜனநாயக வழியில் வந்து எங்களுடைய கிழக்குமான மக்களையும் கிழக்குமான இளைஞர்களையும் கிழக்கு மாகாணத்தின் எங்களுடைய தமிழ் பிரதேசங்களையும் தக்க வைக்க வேண்டும் என்ற நோக்கத்துக்காக வந்தோமோ அதே நோக்கத்துக்காக தற்பொழுது மீண்டும் நாங்கள் இணைந்திருக்கின்றோம். ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், இந்த போலி தேசியவாதிகளின் முன்னெடுப்புகள், அவர்களின் ஏமாற்று வித்தைகளூடாக அவர்களின் வளர்ச்சிகள் என்பதை உண்மையிலே ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த வடக்கு வடக்குமான மக்கள் தகுந்த பதிலடி கொடுத்திருக்கின்றார்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பு. இன்று அவர்களே தமிழ் தேசிய கூட்டமைப்பை தேசத்துறைகளாக இன்று பார்க்கின்றார்கள். கடந்த பொதுத் தேர்தலிலே அவர்களை விரட்டி அடித்திருக்கின்றார்கள். அதை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அவை அந்த அடிப்படையில் கிழக்கு மாகாணத்தை பொறுத்தவரையில் இன்னும் எங்களுடைய மக்கள் தெளிவாக வேண்டிய தேவை இருக்கின்றது. அவை ஏனென்றால் பல ஆபத்தான கட்டத்தில் நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். அவை எங்களுடைய இணைவு என்பது இது தொடர்ந்தும் ஒரு முடிவற்ற வளர்ச்சி பாதையை நோக்கியதாக இருக்கும் என்பதை நான் இவ்விடத்தில் குறிப்பிடுகின்றேன். அது கிழக்கு மாகாணம் மாத்திரம் என்று குறிப்பிட முடியாது. தமிழ் மக்களுக்காக எங்களுடைய உழைப்பு என்றும் இருக்கும். ஏனென்றால் வரலாற்றை படைத்தவர்கள் நாங்கள், வரலாற்றை மாற்றி அமைத்தவர்கள் நாங்கள். எங்கள் முன்னிலையில் வந்து நின்று தேசியம் பேசுவதற்கு எவருமே அருகதையற்றவர்கள். இதை நீங்கள் நன்கு விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆகவே தற்பொழுது தேசியம் தேசியம் என்று கூறிக்கொண்டு மக்களை ஏமாற்றிக்கொண்டு சில ஒரு சில புலம்பெயர்ந்த மக்களின் பணங்களை பெற்றுக்கொண்டு இன்று தங்கள் சுய நலங்களை வளர்த்து கொண்டு பேசுகின்றவர்கள் தான் தற்பொழுது தேசியவாதிகளாக எங்கள் முன்னிலை வருகின்றார்கள். இதை எங்களுடைய குறிப்பாக எங்களுடைய போராளிகள், சரி மாவீரர் குடும்பங்கள் இதை விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதை இவ்விடத்தில் நாங்கள் தெளிவாக கூறிக்கொள்கின்றேன். அதே போன்று இந்த பிரதேச சபை தேர்தலிலே இந்த படகு சின்னத்திலே எங்களுடைய அனைவரின் உறுப்பினர்களும் இன்று போட்டியிடுகின்றார்கள். அவர்களுக்கான வாக்குகளை மக்கள் அள்ளி வழங்க வேண்டும் என்பதை இவ்விடத்தில் கேட்டுக்கொள்ளுங்கள். என்றால் எங்களுடைய இருப்புக்களை நிலைநாட்டுவதற்காக அந்த வாக்குகளை நீங்கள் வழங்க வேண்டும் என்பதை இவ்விடத்திலே அன்பாக நான் கேட்டுக்கொள்கின்றேன். என்றால் இது எங்களுடைய பயணம் வருகின்ற மாகாண சபை தேர்தல் நோக்கியாகத்தான் நாங்கள் கடினமான உழைப்பை மேற்கொள்வதற்கு திட்டமிட்டிருக்கின்றோம். ஏனென்றால் கடந்த காலத்திலே தமிழ் தேசிய கூட்டமைப்பு துரோங்கி இருந்தது. எட்டு ஆசனங்களை எடுத்த முஸ்லிம்களுக்கு முதலமைச்சர் பதவியை வழங்கியிருந்தது. அவை அன்று அதற்கு முன்பு இந்த மாகாண சபை இந்த முதலமைச்சர் பதவி என்பதை நிரூபித்து காட்டியது உண்மையிலே தமிழ் மக்கள் விடுதலை புலிகளின் தலைவர் பிள்ளையான் என்பதை எவ்வரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். என்றால் வடமாகாண சபையை விக்னேஸ்வரனையா பெரிய கல்விமானாக இருந்தாலும் பாரிய முதலமைச்சர் பொறுப்பை எடுத்து அதை சரிவரக்கூட அவரால் செய்ய முடியாமல் பல மில்லியன் ரூபாய் நிதிகள் திரும்பி போனதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அவை அந்த வகையில் ஒப்பிடுகின்ற பொழுது நாங்கள் அனுபவம் வாய்ந்த கள தளபதிகளாக நின்றிருக்கின்றோம், போராட்டத்தில் நின்றிருக்கின்றோம். அதே போன்று அனுபவம் வாய்ந்த அரசியல் தலைவர்களாக இன்று சாதித்திருக்கின்றோம். பார்லமன்றமாக இருந்தாலும் சரி, மாகாண சபையாக இருந்தாலும் சரி. ஆகவே இதை எங்களுடைய மக்கள் புரிந்து கொண்டு, கிழக்குமான மக்கள் புரிந்து கொண்டு செயற்பட வேண்டும் என்பதை இவ்விடத்திலே அன்பாக நான் கேட்டு நிற்கின்றேன். இதை புலம்பெயர்ந்து வாழ்கின்ற மக்களும் இதிலே எங்களுடன் அணி சேர வேண்டும். இது வடகிழக்கு அல்ல, இலங்கையில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கான ஒரு அடித்தளமாக நாங்கள் இதை பார்க்கின்றோம். அவை அந்த வகையில் நாங்கள் அனைவரும் ஒன்று திரண்டு செயற்பட வேண்டும் என்பதை இவ்விடத்திலே கேட்டுக்கொண்டு, இந்த ஏற்பாடுகளை ஏற்படுத்திய பிரமுகர்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன்.